TTF Vasan-க்கு ஜாமீன் வழங்கி மதுரை நீதித்துறை நடுவர் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் கருணாகரன். கருணாகரன், விவரங்களை பதிவு செய்யலாம்.
ஆம் ஸ்ரீராம், அதாவது அந்த டிடிவி வாசன் ஏற்கனவே அதிவேகமாக டூ வீலர் இயக்கியதால் அவருக்கு இயக்கியதால் அவர் ஒரு உரிமம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அவர் கடந்த சில நாட்களுக்கு முன்பு அவர் திருச்செந்தூர் சென்ற பொழுது மதுரை ரிங் ரோடில் வாகனத்தை வேகமாக இயக்கிக் கொண்டே செல்போனில் பேசிக் கொண்டிருந்தார். அது குறித்த வீடியோ வெளியானது. இது தொடர்பாக மதுரை அண்ணா நகர் போலீசார் வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்தனர். இந்த நிலையில் இன்று அவர் நீதிபதி சுப்புலட்சுமி முன்பு ஆஜர்படுத்தப்பட்டார். அப்பொழுது இருதரப்பிலும் காரசாரமான விவாதம் நடந்தது. மனுதாரர் தரப்பில் ஒரு இளம் வயது அதிகமாக கஷ்டப்பட்டு முன்னேறி வருகிறார், 4ஆம் தேதி படப்பிடிப்பு உள்ளது, இனிமேல் இது போன்று செய்ய மாட்டார் என்று வாதிடப்பட்டது. எனவே இவருக்கு ஜாமீன் வழங்க வேண்டும் என்று வாதிடப்பட்டது. அப்பொழுது அரசு தரப்பு வழக்கறிஞர் இவர் யூடியூப் சேனல் நடத்துகிறார், பிரபலப்படுத்த வேண்டும் என்பதற்காக இது போன்று வீடியோக்களை வெளியிட்டு வருகிறார், இவரை பின்பற்றக்கூடிய இளைஞர்கள் பின்பற்றக்கூடிய வாய்ப்பு உள்ளது, எனவே இவருக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது, நீதிமன்ற காவலை நீட்டிக்க வழங்க வேண்டும் என்று வாதிட்டார். அப்பொழுது அந்த மனுதாரர் தரப்பு நடிகர் ரஜினிகாந்த் சிகரெட் பிடிப்பது போல் சினிமா படங்கள் வெளியாகிறது, இதனால் இளைஞர்கள் கெட்டுப் போகிறார்களா, எனவே இந்த மனுதாரர் மிகவும் கஷ்டமான நிலையில் உள்ளார், தந்தை இழந்துள்ளார், எனவே இவருக்கு ஜாமீன் வழங்க வேண்டும், சினிமா படப்பிடிப்பு உள்ளது என்று வாதிட்டார். இதைத் தொடர்ந்து நீதிபதி சுப்புலட்சுமி இவர் இனிமேல் இது போன்ற காரியங்களில் ஈடுபட மாட்டேன் என்ற உறுதிமொழி பத்திரத்தை தாக்கல் செய்ய உத்தரவிட்டு ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டுள்ளார். மேலும் இது போன்று செயல்பட மாட்டேன் என்று வீடியோவும் வெளியிட உத்தரவிட்டுள்ளார். ஸ்ரீராம்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கருணாகரன்.